அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. இப்போ 12 ராசிகளுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் கடக ராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்து சனியாக சனி பகவான் உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுத்துட்ருக்கார். ஒரு கெட்ட கிரகம் வக்ரம் பெற்றால் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அதனால் 8ஆம் இடத்துல வக்ர கதியில் இருக்கிற சனி பகவான் இத்தனை நாளைக்கு உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்தார். அந்த சனி பகவான் வக்ரமாகிறதுனால பலன்கள் எல்லாம் நல்ல பலன்களாக அது மாறும். 8ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் தன்னுடைய பார்வைகளாக முதல்ல உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடம்ன்றது குழந்தைகள் ஸ்தானம். அதனால் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாத கடகராசினியர்களுக்கு குழந்தை அமைய வாய்ப்பு உள்ளது, பிரகாசமாகவும் உள்ளது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுடைய விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவர் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அதனால் திடீர் பண வரவு, இத்தனை நாளாக தேங்கி கிடந்து உங்களுக்கு வராத பணம் அதெல்லாமே இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். 10ஆம் இடத்துல சனி பகவான் வக்கர பார்வையை செலுத்துகிறார். அதனால் தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானுடைய பார்வை இருப்பதனால தொழிலில் புது முயற்சிகள் வேண்டாம், உத்தியோகத்தில் புது முயற்சிகள் வேண்டாம், இருக்கிற வேலைகளை கண்டினியூ பண்ணிக்கோங்க. அதே போல் தொழிலில் வந்து பெரிய முதலீடுகளோ புது விஷயங்களையோ நீங்கள் வந்து ட்ரை பண்ண வேண்டாம். இது மட்டும் இல்லாமல் பொது வாழ்வில் இருக்கிற கடகராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்கள் பேருக்கு களங்கம் விளைவிக்கும் செயல்களில் உங்களுக்கு தெரிந்தவர்களோ உங்களை சார்ந்தவர்களோ ஈடுபடுவார்கள். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருந்து கொண்டு அதே சமயத்தில் நேர்மையாக இருந்தால் எந்த பிரச்சனையும் உங்களை அண்டாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் மிகவும் முக்கியமாக இருக்க வேண்டியது வந்து கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய உறவுகள். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வக்கர பார்வையாக கணவன் 7ஆம் இடமான கலத்திர ஸ்தானத்து மேலேயும் வந்து பார்வை படுறதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் இந்த விஷயங்கள் எதுவும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமாக வரும். எதனா பண வரவு குடுக்கல் வாங்கல எதனா வழக்குகள் இருந்தால் அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக தீரும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனச்சிதறல்கள் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேஷனோடு படிக்க வேண்டிய ஒரு காலகட்டம். சுருக்கமாக சொல்லணும்னா கடக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனியினுடைய பாதிப்புகளிலிருந்து உங்களை மீட்கவே இந்த வக்ர சனி இருக்கிறது. அதனால் இந்த 140 நாட்கள் ஜூன் 29 2024 முதல் நவம்பர் 15 2024 வரைக்கும் நல்லா பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.